மற்றும் ஒரு அண்மை செய்தி. அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran மீதான சொத்து குவிப்பு வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran மீதான சொத்து குவிப்பு வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்குகளில் சிறப்பு வழக்கறிஞர்கள் நியமிக்க கோரி மனுவானது அளிக்கப்பட்டிருந்த சூழலில் தற்பொழுது இந்த சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழக அரசு மற்றும் இரு அமைச்சர்களும் நான்கு வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கின்றது. சிறப்பு அரசு வழக்கறிஞர்களை நியமிக்க கோரி வழக்கறிஞர் செந்தில்குமார் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த சூழலில் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன? தற்பொழுது என்ன மாதிரியான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது? பதிவு பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் திமுக ஆட்சி காலத்தை வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்த தங்கம் தென்னரசு மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்த K K S S R Ramachandran ஆகியோர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக எழுபத்தாறு லட்சத்தி நாற்பதாயிரம் எழுபத்தாறு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் மற்றும் நாற்பத்தி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் அளவுக்கு வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த வழக்குகளிலிருந்து இருவரையும் விடுவித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் வந்து பிறப்பித்த ஒரு உத்தரவை வந்து மறு ஆய்வு செய்யும் வகையில சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து தாமாக முன் வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்திருந்தார். இந்த வழக்குல தான் இந்த இருவர் குடும்பத்தினரையும் விடுவித்த உத்தரவை ரத்து செய்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இந்த வழக்குகளை ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்திற்கு மாற்றி குற்றம் சாட்டப்பட்ட அமைச்சர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்து விசாரணை நடத்தி விரைந்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை வந்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்குகளில் அரசு தரப்பில் சிறப்பு அரசு வழக்கறிஞர்களை வந்து நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வச்சு சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் செந்தில்குமார் வந்து ஒரு பொதுநல வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அவருடைய மனுல வந்து குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு அமைச்சர்களும் முக்கிய துறையை கவனித்து வர்றதால வழக்கின் புலன் விசாரணை அதிகாரி உள்துறை பொறுப்பை கவனிக்கும் முதல்வரோட கட்டுப்பாட்டுகள் இருப்பதால நியாயமான ஒரு விசாரணை நடைபெறணும். அந்த காரணத்துக்காக புலன் விசாரணை அதிகாரியும் அரசு தரப்பு வழக்கறிஞரும் எந்த அரசியல் சார்பும் இல்லாமல் சுதந்திரமாக செயல்படக்கூடிய இரண்டு அரசு தரப்பில் வந்து சிறப்பு வழக்கறிஞர்களை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அவருடைய மனுவில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனு வந்து பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அமர்வுல இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நான்கு வாரங்கள்ல இது தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்கணும். அப்போ இரண்டு அமைச்சர்களும் இந்த வழக்கு தொடர்பாக பதிலளிக்க உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை வந்து தள்ளி வச்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.